Hallelujah, praise the Lord. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 6லிருந்து 8 வரையிலான வசனங்களை வாட்ச் பார்த்தீங்கன்னா, அவர் யாரு? இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் அப்படின்னு இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்ததான மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சமாச்சாரத்தை இந்த பவுல் என்ற தேவதாசர் இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். இந்த வேதாகமத்தில் அவர் சொல்லுகிற முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னா, அவர் இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய ரூபமாயிருந்தார் அப்படிங்கிற ஒரு தகவலை முதலாவது குறிப்பிடுகிறார். தேவனுடைய ரூபமாய் இருந்த இயேசு மனுஷ ரூபமானார். கன்னி மரியாளுடைய வயிற்றிலே மனுஷ ரூபமாக அவர் பிறந்தார் என்ற ஒரு தகவலை குறிப்பிடுகிறார். இந்த வீடியோவை பார்த்து கொண்டு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இந்த இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே பாலகனாக பிறப்பதற்கு முன்பதாகவே பரலோகத்திலே பிதாவாகிய தேவனோடு பரிசுத்த ஆவியானவரோடு இருந்த ஒரு கடவுள் இயேசு கிறிஸ்துவானவர். ரைட்? அந்த இயேசுவை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே பிதாவாகிய தேவன் இந்த உலகத்துக்கு தன்னுடைய சொந்த குமாரனா இருந்த அந்த இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்புகிறார். அதுதான் நான் சொல்லுகிறேன், கடவுள் மனுஷரூபமாக அனுப்பப்படுகிறார். கடவுள் கடவுளாகவே வந்திருக்கலாம்ல, ஏன் அப்படி வரல? இந்த கேள்வியை இந்த இடத்துல நீங்க எல்லாரும் கேட்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். கடவுள் கடவுளாகவே வந்திருந்தா மனிதன் படுகிற கஷ்டங்கள், மனிதனுடைய என்ன ஓட்டங்கள், மனிதன்னா எப்படி இந்த உலகத்திலே வாழ்கிறான் என்பதையெல்லாம் அவரால் புரிந்து கொள்ள முடியாது. தான் இந்த மனுகுலத்தின் மேல் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறேன் என்பதனை இந்த மனுகுலம் அறிய வேண்டுமே அப்படின்னு பிதாவாகிய தேவன் ஆசைப்படுகிறாரு. அதனாலதான் சரி நாம நம்முடைய குமாரனை மனுஷ ரூபத்துல இந்த உலகத்துக்கு அனுப்பணும்னா அந்த மனுஷ ரூபத்துல போய் அந்த கடவுள் மனிதனோடு உறவாடி இந்த மனிதன் படுகிற இன்னல்கள் எல்லாம் அவர் அறிந்து கொள்ள முடியுமே, அல்லது நான் எவ்வளவு இந்த மனுகுலத்தின் மேல் அன்பு செலுத்துகிறேன் என்பதனை அந்த மனுகுலம் நேரடியாகவே அறிந்து கொள்ள முடியுமே அப்படின்னு பிதாவானவர் யோசிக்கிறாரு.
பிதாவானவர் ஆவியா இருக்கிறாரு, அவர் எந்த மனிதனும் கண்ணால பார்த்ததே இல்லை என்று இந்த சத்திய வேதம் சொல்லுகிறது. கண்ணால காணக்கூடாத அந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்பதனை மனுகுலம், இந்த பூலோகத்தில் வாழ்கிற மனு மக்கள் காணக்கூடிய விதத்தில் தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்புகிறார். அப்போ இந்த இயேசு அப்படிங்கிற இந்த மனிதர், இந்த மனிதரை பார்க்கும்போது பிதாவாகிய தேவன் எப்படி இருப்பாரு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்துல 33 ஆண்டுகள் உயிரோடு இருந்தார், வாழ்ந்தார் என்று சரித்திரம் சொல்லுகிறது, இந்த வேதாகமம் சொல்லுகிறது. 3 ஆண்டுகள் ஊழியம் செய்தார். இந்த கடைசி 3 ஆண்டுகள் ஊழியம் செய்யும் போது மக்களோடு மக்களாக வாழ்ந்தார். இந்த மனுஷ ரூபமாய் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்துவானவர். இந்த இயேசுவை யாரெல்லாம் பார்த்தாங்களோ அவர்கள் எல்லாரும் பிதாவை கண்டார்கள். இந்த இயேசுவே சொல்லுகிறார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொல்லி இந்த இயேசுவே அந்த 3 ஆண்டுகள் ஊழியம் செய்த நாட்களிலே ஜனங்களிடத்தில் பிரசங்கம் பண்ணுகிறாரு. நான் சொல்லுகிறேன், இந்த இயேசு தேவனால் அனுப்பப்பட்டவர், மனுஷ ரூபமாக அனுப்பப்பட்டவர். உங்களுக்கு எனக்கும் கண்ணு, காது, மூக்கு, கை, காலெல்லாம் எப்படி கொடுக்கப்பட்டு இருக்கிறதோ, கொடுக்கப்பட்டு ஒரு மனிதர்களாக இந்த உலகத்திலே வாழ்கிறோமோ, அதே போல இயேசு கிறிஸ்துவானவரும் மனுஷ ரூபத்தை எடுத்து இந்த உலகத்திலே வந்தார் அப்படிங்கிற ஒரு செய்தியை தெரிந்தவர்களாக காணப்பட வேண்டும். மாத்திரமல்ல, கொலோசெயர் என்ற ஒரு நிருபம் புதிய ஏற்பாட்டில் இருக்குது. அதிலே 1ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, கொலோசெயர் 1:15 வாட்ச் பார்த்தீங்கன்னா, இந்த இயேசுவானவரை குறித்து சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை என்ன அந்த வார்த்தை சொல்லுகிறது? அவர் யாரு? இந்த இயேசு கிறிஸ்துவானவர் அத்தரிசனமான தேவனுடைய தற்சுரூபம். அத்தரிசனமான அப்படின்னா என்ன அர்த்தம்? தரிசனம், அத்தரிசனம். தரிசனம்னா கண்ணால பார்க்கலாம், அத்தரிசனம்னா கண்ணால பார்க்க முடியாது. அந்த கண்ணால காணக்கூடாத தேவனுடைய தற்சுரூபம் இந்த இயேசு. கண்ணால பார்க்க முடியாது, அந்த ஆவியா இருக்கிறார் அந்த தேவன். அந்த தேவனுடைய தற்சுரூபமாக இந்த இயேசு காணப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்த கொலோசெயர் என்ற நிருபத்தில் 1ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் பார்க்கலாம். மற்றும் எபிரேயர் என்ற ஒரு நிருபம் இருக்கிறது. அந்த எபிரேயர் நிருபத்தில் 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, இவர் இந்த இயேசு தேவனுடைய தன்மையின் சுரூபம், தன்மையின் சொரூபம். அங்கே தற்சுருவம், தேவனுடைய தற்சுருவம். தேவன் பார்க்க முடியல தேவனை, இந்த இயேசுவை பார்க்கிற, இயேசுவை பார்த்தா தேவனுடைய தற்சுருவம் இந்த இயேசுவில் காணப்படுகிறது. External features of God, external வெளித்தோற்றம். இயேசுவை பார்த்தா பிதா இப்படிதான் இருப்பார், புரிந்து கொள்ள முடிகிறது அப்படின்னு பவுல் சொல்லுகிறார். எபிரேயர் 1:3 இந்த இயேசு தேவனுடைய சொரூபமாயிருக்கிறார் அப்படின்னு என்ன அர்த்தம்? Internal characteristics of God. இந்த தேவன் என்ன மாதிரி குணாதிசயங்களை உடையவராக, என்ன மாதிரி சுபாவம் உடையவராக இந்த தேவன் காணப்படுகிறாரோ அதே சுபாவம் உடையவராக இந்த இயேசுவும் காணப்படுகிறார். அதை தான் பவுல் எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே குறிப்பிடுகிறார். இந்த இயேசு தேவனுடைய தன்மையின் சொரூபம், தன்மை, இன்டர்னல் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் காட். மேலும் கொலோசெயர் 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாட்ச் பாருங்க. அதை வாட்ச் பார்த்தீங்கன்னா, தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிராரமாக அவருக்குள், அந்த இயேசுவுக்குள் வாசமாயிருக்கிறது. Fullness of God the Father, தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிரகாரமாக இந்த இயேசுவுக்குள் வாசமாயிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவலை பவுல் அங்க குறிப்பிடுகிறார். எவ்வளவு அருமையான வசனங்கள் இந்த வசனங்கள் எல்லாம். ஏன் இந்த வசனங்கள்லாம் நான் முக்கியத்துவப்படுத்தி வாசிக்கிறேன் என்றால், இந்த வசனங்கள் எல்லாம் வாசிக்கும் போதுதான் அந்த மனுஷ ரூபமா இந்த இயேசு உலகத்திலே பிறந்தார் அப்படிங்கிற காரியத்துக்குள் புதைந்திருக்கிற முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்மளால தெரிந்து கொள்ள முடியும். ஆங்கிலத்துல இந்த மனுஷ ரூபமானார் அப்படின்னு தமிழ்ல சொல்கிறேன் அல்லவா, அதை ஆங்கிலத்துல INCARNATION என்று சொல்லுவார்கள். INCARNATION, கடவுள் மனுஷ ரூபமாக ஆனார் அப்படிங்கிற காரியத்தை குறிப்பிடுகிற ஆங்கில வார்த்தை INCARNATION. இதை இன்னும் சப்ஸ்டான்ஷியேட் பண்ண வேண்டும் என்றால் இன்னொரு வசனத்தை நீங்க பார்க்கலாம். யோவான் சுவிசேஷ பகுதியில் 1ஆம் அதிகாரம் 18வது வசனம், யோவான் 1:18 வாட்ச் பார்த்தீங்கன்னா, தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். யாரே? தேவனை வெளிப்படுத்தி காண்பித்தார். யாரு? இந்த குமாரன். யார் இந்த குமாரன்? இயேசு கிறிஸ்துவானவர் வெளிப்படுத்தினார் அப்படின்னு இருக்கு இல்லையா? எப்படி வெளிப்படுத்தினார்? அதை தான் நான் சொல்லுகிறேன். இன்கார்னேஷனாக, மனுஷ ரூபமாக தன்னை ஆக்கி அந்த தேவன் யார், தேவனுடைய தற்சுரூபம் என்ன, அவருடைய குணாதிசயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த குமாரன் மனுஷ ரூபம் எடுத்து வெளிப்படுத்தி இந்த மனுமக்களுக்கு காண்பித்தார். இன்கார்னேஷனாக ஆகி காண்பித்தார் அப்படிங்கிற தகவலை இந்த யோவான் 1:18 நம்ம பார்க்கலாம். இந்த மனுஷ ரூபமான இயேசு இன்னைக்கு உங்க மத்தியிலே, என்னுடைய உள்ளத்திலே, உங்க உள்ளத்திலே வாழ விரும்புகிறார், வாழ விரும்புகிறார். மற்றும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த காரியத்தை உங்க மத்தியிலே நான் வைக்க விரும்புகிறேன். அது என்ன சார் காரியம் அப்படின்னா, யோவான் எழுதின சுவிசேஷ பகுதியில 3ஆம் அதிகாரம் 16வது வசனம், யோவான் 3:16, மிகவும் ஃபெமிலியரான வசனம் பாருங்க. அந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவன் கெட்டு போகாமல் பெரிசாகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு. நித்திய ஜீவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருகிறது அல்லவா? அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிந்திருக்கிறதா? இந்த நாள்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அநேக நேரங்களிலே இந்த நித்திய ஜீவன் அப்படின்னு உடனே இந்த உலகத்திலிருந்து நாம செத்து போன பிறகு பரலோகம் என்ற ஒரு இடத்துக்கு போவோம், அதுதான் நித்திய ஜீவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து எல்லா மனிதர்களுடைய மனதிலும் காணப்படுகிறது பாருங்க. மரித்த பிறகு நம்ம அடைய போகிற ஒரு இடம் அதுதான் நித்திய ஜீவன். நித்திய நித்திய காலமாய் அந்த இடத்துல வாழ போகிறோம், அதான் சார் நித்திய ஜீவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து எல்லா மனிதனுடைய மனதிலும் காணப்படுகிறது. ஆனால் நான் சொல்லுகிறேன், நித்திய ஜீவன் என்பது அதுவல்ல, அல்லவே அல்ல. மாறாக அது ஒரு ஜீவன், அது ஒரு உயிர் ஜீவன். இதே வசனத்தை கூர்ந்து கவனிங்க, அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்குன்னு இருக்குது அல்லவா? நீங்க பரலோகம் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா அங்க கெட்டு போக வாய்ப்பே இல்லையே. அங்கதானே தேவன் இருக்கிறாரு, ஆவியானவர் இருக்கிறாரு, இயேசுவானவர்லாம் இருக்கிறாரு. அங்க கெட்டு போறதுக்கு ஏது வாய்ப்பு? அங்க போய் நம்ம உயிர் வாழறதுக்கு ஒரு நித்திய ஜீவன் அவசியம் இல்லை. எங்க நித்திய ஜீவன் அவசியம்? இந்த உலகத்துல, பாவம் நிறைந்த இந்த உலகத்துல நீங்களும் நானும் பெரிஷாகாம கெட்டு போகாம ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் இங்கே தேவைப்படுகிற ஒரு உயிர், ஒரு ஜீவன், அந்த ஜீவன் தான் நித்திய ஜீவன். அந்த ஜீவனை நாம் அடையும்படிக்குதான் தேவன் என்ன பண்றாரு? தன்னுடைய சொந்த குமாரனையே இந்த உலகத்துக்கு தந்தருளினார், தந்தருளினார், கொடுத்தார் அப்படிங்கிற வார்த்தையை நாம் அந்த யோவான் 3:16 வாசிக்கிறோம். ஒரு காரியம் வெளிப்படையாகவே இந்த வசனத்தின் மூலமா தெரிந்து கொள்ள முடிகிறது. என்னன்னா, அந்த நித்திய ஜீவன் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான், வேற யாரும் இல்லை. இன்னும் புரியும்படி நான் சொல்லுகிறேன் பாருங்க.
உயிர் விடுகிறோம், மூச்சு விடுறோம் இல்லையா? அப்ப இந்த உலகத்துல உயிர் வாழ இந்த காத்து, மூச்சு காத்து அவசியம் இல்லையா? இதே போல இந்த உலகத்துல இந்த கடவுள் எந்த நோக்கத்துக்காக இந்த உலகத்துல நம்மளை படைத்திருக்கிறாரோ அந்த நோக்கம் இந்த உலகத்துல நிறைவேற வேண்டும் என்றால் இன்னொரு உயிர் தேவைப்படுகிறது. இன்னொரு உயிர், அந்த உயிர் தான் நித்திய ஜீவன் என்று நான் சொல்லுகிறேன். அப்போ அந்த நித்திய ஜீவனாகிய இயேசு உங்களுக்குள்ள வரும்போது உங்க வாழ்க்கை மாறுகிறது. நீங்க கெட்டு போக மாட்டீங்க. அதுதான் அந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கெட்டு போகாமல் இந்த நித்திய ஜீவனை அடையும்படிக்கு. அப்ப நான் சொல்லுகிறேன், இந்த நித்திய ஜீவன் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தான். இன்னும் சப்ஸ்டான்ஷியேட் பண்ணி நான் காண்பிக்க ஆசைப்படுகிறேன். முதல் மனிதன் ஆதாம் கடவுளால் படைக்கப்பட்டான் என்று சொல்லி எல்லாருக்கும் நன்றாக தெரியும் அல்லவா? முதல் மனிதன் ஆதாம் மண்ணினால படைக்கப்பட்டு அந்த நாசியிலே தன்னுடைய ஜீவ சுவாசத்தை இந்த ஏலோகிம் காட் ஊதினார் என்று ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது. இந்த ஜீவ சுவாசமாகிய நித்திய ஜீவனை தேவனிடத்திலிருந்து தன்னகத்திலே பெற்ற மனுஷனாக இந்த முதல் மனுஷன் ஆதாம் காணப்பட்டான். இந்த விதத்திலே ஜீவ ஆத்மாவாக ஆனான் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. ஆதியாகமம் 2:7. அதே போலவே புதிய ஏற்பாட்டில் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 45வது வசனத்தை வாட்சி பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறாரு. என்ன சொல்றாரு? முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான் என்று எழுதியிருக்கிறது. எப்படி? அதை தான் சற்று நேரத்துக்கு முன்னால சொன்னேன் அல்லவா? நித்திய ஜீவனை தேவனிடத்திலிருந்து தன்னகத்திலே பெற்று ஜீவாத்மாவாக ஆனான் என்று சொன்னேன் அல்லவா? அதை தான் இங்க பவுல் கோட் பண்ணுகிறாரு. அவன் ஜீவாத்மாவானான் என்று எழுதியிருக்கிறது. அதே போல பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார் அப்படிங்கிற ஒரு தகவலை இங்க சொல்லுகிறார். பிந்தின ஆதாம் யார்? அந்த பிந்தின ஆதாம் அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர். இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு இன்னொரு பெயர் இருக்குது, இரண்டாம் மனுஷன். இரண்டாம் மனுஷன், முதல் மனுஷன் ஆதாம், அவன் முந்தின ஆதாம். இரண்டாம் மனுஷன் அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர், அவர் பிந்தின ஆதாம். இந்த பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார். ஆவியானவர், ஹோலி ஸ்பிரிட் அல்ல, உயிர்ப்பிக்கிற, உங்களையும் என்னையும் உயிர்ப்பிக்கிற ஆவியானார். ஆங்கில வேதாகமத்தில் லைஃப் கிவிங் ஸ்பிரிட் ஆனார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேற விதமா சொன்னா இந்த ஆவியானார், லைஃப் கிவிங் ஸ்பிரிட் ஆனார் அல்லது நித்திய ஜீவன் ஆனார். அப்போ இந்த இயேசு இயேசுன்னு சொல்றமே, அவர் யாரு? அவர்தாயா நித்திய ஜீவன், லைஃப் கிவிங் ஸ்பிரிட். கிரீக்ல கிரேக்க மொழியில இந்த ஜீவனை வேறொரு பெயரிட்டு கூப்பிடுவார்கள். ஜோயே ஜீவன், ZOE, zoe, zoe ஜீவன் என்று கூப்பிடுவார்கள். ரொம்ப போட்டு குழப்பாதீங்க சார், ஒரே வார்த்தையில சொல்லுங்க சார் அப்படின்னா காட்ஸ் கைண்ட் ஆஃப் லைஃப். ஒரே வார்த்தையில நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் என்னன்னா காட்ஸ் கைண்ட் ஆஃப் லைஃப். கடவுளை போலவே இந்த உலகத்துல நீங்களும் நானும் செயல்பட வேண்டுமென்றால் அதற்கு தேவைப்படுகிற ஒரு உயிர், ஒரு ஜீவன், அதுதான் நித்திய ஜீவன். அவர் வேற யாரும் இல்லை, அவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர். அநேக நேரங்களில் வாழ்க்கையில என்னையா நாம செய்கிறோம்? நிறைய பேருடைய மனதில் என்ன மாதிரி என்ன இருக்குது தெரியுமா? ஏதோ வாழ்றோம் ஐயா, ஏதோ நாலு காசு சம்பாதிக்கிறோம், பொண்டாட்டி பிள்ளைகளோட வாழ்கிறோம், வயசு நல்ல ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது பிள்ளைகள்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், பேர பிள்ளைகள்லாம் பெற்று போடுறாங்க, அவங்களோட சந்தோஷமாக வாழ்க்கை வாழ்கிறோம், அப்புறம் ஒரு நாள் வரும் செத்து போயிடும், அவ்வளோதானா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், அது வல்ல வாழ்க்கை, அது வல்ல வாழ்க்கை. ஒருவேளை அது அடிப்படை தேவைகளா இருக்கலாம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை தாண்டி நான் சொல்லுகிறேன், there is a purpose for you to live in this world. இந்த உலகத்திலே நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்றால் கடவுளால கொடுக்கப்பட்ட ஒரு திட்டம் இருக்கிறது, ஒரு நோக்கம் இருக்கிறது. எந்த ஒரு மனுஷன் அந்த நோக்கங்களை அந்த திட்டங்களை அறிந்து கொள்கிறானோ அந்த ட்ராக்ல அவன் பிரயாணம் பண்ண முடியும். அதுக்கு தான் அந்த நித்திய ஜீவன் அவசியம் என்று நான் சொல்லுகிறேன். இந்த நித்திய ஜீவன் உள்ள இல்லைன்னா எந்த திசையில நாம போறோன்னே தெரியாது பாருங்க. அதுதான் இருளில் இருக்கிற ஜனங்கள் மிகப்பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் அப்படின்னு சற்று நேரத்துக்கு முன்னால சொன்னேன் அல்லவா? அதுதான் இருள், எந்த சைடு போறோன்னே தெரியல, லைட் வேணும்ல, அந்த லைட்டை கொடுக்கிறதா நித்திய ஜீவன். அப்போ இந்த ரெண்டு காரியங்களை நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறதா? முதல்ல என்ன சொன்னேன்? மனுஷ ரூபமானார், INCARNATION ஆனார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உங்க மத்தியில நான் கொண்டு வந்தேன். ரெண்டாவதாக இந்த நித்திய ஜீவன், லைஃப் கிவிங் ஸ்பிரிட், ஜோயே ஜீவன் அப்படிங்கிறதெல்லாம் யாரு? இயேசு கிறிஸ்து தான் அப்படிங்கிறத நான் சொன்னேன். இன்னும் ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். இந்த நித்திய ஜீவன் நமக்குள்ள இருக்குமானால் ஒரு மிகப்பெரிய சமாதானத்தோடு இந்த உலகத்துல நம்மளால வாழ முடியும். இந்த நித்திய ஜீவனா இயேசு சொல்றாரு, நான் உங்களுக்கு என்னுடைய சமாதானத்தையே கொடுக்கிறேன் அப்படிங்கிறாரு. நான் சொல்லுகிறேன், நித்திய ஜீவனுக்குள் ஒரு சமாதானம் இருக்குது பாருங்க. ஆமா, உலகத்துல நம்ம சுற்றிலும் பயங்கர டர்புலன்ஸ் இருக்கலாம், கேயாஸ் அண்ட் கன்ஃபியூஷன் இருக்கலாம். ஆனால் இந்த நித்திய ஜீவன் உள்ள இருந்ததுன்னா எந்த கேயாஸ் கன்ஃபியூஷன் நம்ம சுற்றிலும் இருந்தாலும் அவைகள் நம்மை பாதிக்க முடியாது என்று நான் ஆழமாய் சொல்லுகிறேன். எந்த பதட்டமும் நீங்க அடைய மாட்டீங்க, எந்த ஜர்க்கும் அடைய மாட்டீர்கள். பற்றாக்குறை இருக்கலாம், பற்றாக்குறையின் மத்தியிலேயே நீங்க வாழலாம். ஆனால் இந்த நித்திய ஜீவனா இயேசு உங்களுக்குள்ள இருப்பார் என்று சொன்னால் எந்த பதட்டமும் அடையாம, இயேசு எப்படி போட்ல தலையானை வச்சு தூங்கி கொண்டிருந்தாரோ அதே போல நீங்க நிம்மதியா இருப்பீங்க.
என்ன என்ன எந்த அடிப்படையில் நிம்மதியா இருக்க முடியும்? நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவனா இயேசு எனக்குள்ள இருக்கிறாரு. என் தேவைகளை அவர் பார்த்து கொள்வாரு. நான் ஏன் பதட்டம் அடையணும் அப்படிங்கிற ஒரு சிந்தை ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குள்ள வந்துவிடும். இதுதான் நித்திய ஜீவன். காட்ஸ் கைண்ட் ஆஃப் லைஃபை நம்மளால இந்த உலகத்துல வாழ வைக்கிற ஒரு ஜீவன் இந்த நித்திய ஜீவன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.